ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். செவ்வாய்க்கிழமை காலை நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தேவ பலத்தால் நிறைந்திருப்பீர்களாக, கர்த்தரை துதிக்கிறவர்களாயிருப்பீர்களாக. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது. இன்று மூன்றாவது செவ்வாய்க்கிழமை முழுநாள் உபவாச ஜெபம் நடைபெறும். 10 மணிக்கு பொதுவான ஜெபம் நடைபெறும். நீங்கள் வந்து கலந்து கொள்ளத்தக்கதாக உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போம். ஏனால் அந்த 21ஆம் அதிகாரம் ஆண்டவராகிய கர்த்தர் எரிகோவிலிருந்து எருசலேமுக்கு போகிற வழி. அந்த எருசலேமுக்கு போகிற வழியில அவர் எருசலேமை பார்த்தார். எருசலேமை பார்த்து அதற்காக கதறி அழுதார். கதறி அழுது விட்டு என்ன சொன்னார் என்று கேட்டால், உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும் என்று சொன்னார். அதற்கு பிற்பாடு அவர் தேவாலயத்திற்கு வந்து அந்த தேவாலயத்தை சுத்தப்படுத்தினார். தேவாலயத்திற்கு தேவையான வார்த்தைகளை, காரியங்களை அவர் அங்கே செய்தார். அதற்கு பிற்பாடு 22ஆம் வசனத்திலே வரும்பொழுது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். விசுவாசம் உள்ளவர்களாய். நாம் நிறைய நேரங்களில் ஆண்டவரை பார்த்து கேட்கிறோம், ஜெபம் பண்ணுகிறோம். ஆனால் ஜெபம் பண்ணுகிறது விசுவாசத்தோடு ஜெபிக்க தேவன் நம்மை குறித்து வேண்டுகிறார். ஏனென்று கேட்டால், விசுவாசத்தால் வராத யாவும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லியிருக்கிறது. விசுவாசம் இருந்தால் அந்த மலையை பார்த்து தள்ளுண்டு போய் சமுத்திரத்தில் விழ சொன்னால் அது போய் விழுந்து விடும் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ நம்முடைய விசுவாசத்தை குறித்து தேவனாய் கர்த்தர் ரொம்ப கரிசனை உடையவராக இருக்கிறார். தேவனுடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இன்னொரு வசனத்தில் சொல்லியிருக்கு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ வேதத்தை வாசிக்கிறதும் கேட்கிறதும் மாத்திரம் போதாது, நாம் அந்த வசனத்தில் விசுவாசம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். இங்கே தான் அதை தான் சொல்லுகிறார், மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ, what ever you ask. ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு, and all things whatsoever you shall ask in prayer, believing, you shall receive.
வேதம் சொல்லியிருக்கிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவராகிய கர்த்தர் லாசருவின் கல்லறையை காண வந்தபோது அந்த கிராமத்தினுடைய எல்லைக்கு அவர்கள் வந்து சொன்னார்கள், நீர் இங்கே இருந்தீரானால் எங்கள் சகோதரன் மரிக்க மாட்டான். அப்போ ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். கல்லை அப்புறப்படுத்த சொன்னார். அவருடைய விசுவாசத்தை கனம் பண்ணத்தக்கதாக லாசருவை எழும்ப சொன்னார். அவன் உயிரோடு ஜீவனோடு வந்து எழும்பி நின்றான். இந்த காலையில I don't know what your need is. உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகள் என்னது என்று எனக்கு தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை எனக்கு என்னென்று தெரியாது. ஆனால் ஒரு காரியம் எனக்கு தெரியும், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனிடத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். இன்னொரு இடத்துல வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, உங்களில் 2 பேர் எந்த காரியத்தை குறித்தாகிலும் ஒருமனப்பட்டவர்களாய் விசுவாசத்தோடு என்னுடைய பிதாவினிடத்தில் என்னுடைய நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்போ விசுவாசத்துக்கு எவ்வளோ வல்லம் இருக்கிறது தெரியுமா? அந்த விசுவாசத்தினால இந்த காலை வேளையில உங்களை கர்த்தர் நிறைப்பாராக. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆனால் நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லியிருக்கிறது. அந்த விசுவாசத்தினாலே இந்த காலை வேளையில நிரப்பப்பட்டிருக்க உங்களுக்கும் எனக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம். இன்றைக்கு எங்களுக்கு தந்த இந்த நல்வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மிடத்தில் எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று நாங்கள் நம்பினால் அது அப்படியே நடக்கும் என்று எங்களுக்கு இந்த காலை வேளையில சொல்லி தந்திருக்கிறீர். சீஷர்கள் உம்மிடத்தில் சொன்னார்கள், எங்கள் அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும். நூற்றுக்கு அதிபதி சொன்னான், என்னுடைய அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும். இந்த காலை வேளையில் நாம் கேட்போம், ஆண்டவரே, என்னுடைய அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும். விசுவாசத்தோடு உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். விசுவாசம் உள்ளவனாய் நான் எதற்காக எல்லாம் வருகிறேனோ அவைகள் என்னுடைய வாழ்க்கையில கர்த்தாவை நான் நிறைவேற்றப்பட்டதை காண ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறபடியாலும் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு முறை கூட நான் வாசிக்கிறேன். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில், ஜெபத்தில், அது ரொம்ப முக்கியம். விசுவாசம் உள்ளவர்களாய் கேட்கறதில்ல, ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெறுவீர்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.